2021ஆம் ஆண்டு இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனேயே கரூர் நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தினார்கள். அதன் பிறகு சுற்றி உள்ள கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைப்பதற்கான தீர்மானம் மாநகராட்சியினுடைய மாமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது ஆண்டாங்கோயில் கீழ்பாகம் ஊராட்சி, ஆண்டாங்கோயில் மேல்பாகம் ஊராட்சி, காதப்பாறை ஊராட்சி, ஆத்தூர் பூலாம்பாளையம் ஊராட்சி, பஞ்சமாதேவி மின்னாம்பள்ளி ஊராட்சிகளை 6 ஊராட்சிகள் தவிர கருப்பம்பாளையம் ஊராட்சியில் திருமநல்லியூர் பகுதி சேர்த்து மாநகராட்சியோடு இணைக்கப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அது கஜெட்டில் வெளிவந்தது. அதன் பிறகு இப்பொழுது அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அரசாணையில் ஆண்டாங்கோயில் கீழ்பாகம் ஊராட்சி மட்டும் மாநகராட்சியோடு இணைக்கப்படும். அதேபோல தீர்மானம் இல்லாத, அரசிற்கு பரிந்துரை செய்யாத மிகவும் சிறிய ஊராட்சியான கிராமப்புற பகுதிகளை கொண்ட ஏமூர் ஊராட்சியையும் சேர்த்து 2 ஊராட்சிகளை மட்டும் மாநகராட்சியோடு இணைக்கப்படும் என்று இப்பொழுது அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 2 ஊராட்சிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கக்கூடிய 2 ஊராட்சிகளை மட்டும் சேர்த்திருக்கிறார்கள். மற்ற ஊராட்சி ஆண்டாங்கோயில் மேல்பாகம், காதப்பாறை, பஞ்சமாதேவி, ஆத்தூர் போன்ற கருப்பம்பாளையம் ஊராட்சிகள்லாம் திமுகவினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அதை மாநகராட்சியோடு இணைக்கவில்லை என்று அரசு அதிகாரிகள் சொல்லுகிறார். ஒரு சிலர் நாங்கள் அரசு அதிகாரிகளிடத்தில் கேட்கும் பொழுது 2 ஊராட்சிகளை இப்பொழுது எடுத்திருக்கிறோம், அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய ஊராட்சிகளை அடுத்து மாநகராட்சியோடு இணைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய ஒரே கோரிக்கை, எந்த ஊராட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் தீர்மானம் போட்ட 6 ஊராட்சிகளும் தீர்மானம் போடாத ஊராட்சியான ஏமூர் ஊராட்சியையும் இப்பொழுது மாநகராட்சியோடு இணைப்பதற்கு நாங்கள் கடுமையான ஆட்சேபனையை தெரிவிக்கின்றோம். ஏனென்று சொன்னால், கிராம ஊராட்சியாக இருக்கின்ற பொழுது அந்த ஊராட்சிகளில் ஏழை எளிய வயதானவர்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய 100 நாள் வேலை திட்டம் பறிபோய்விடும். அதே போல மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா ஆட்சியிலும் அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலும் வழங்கப்பட்ட பசுமை வீடு திட்டம், ஆடு மாடு வழங்குகின்ற திட்டம், கோழி வழங்குகின்ற திட்டம் போன்ற விவசாயம் சம்பந்தமான மானியங்கள் எல்லாம் மக்களுக்கு கிடைக்காது. வரி என்பது பல மடங்கு உயர்ந்துவிடும். கிராம ஊராட்சிகளில் ஒரு குடியிருப்புகளுக்கு ஒரு சதுரடிக்கு 1 ரூபாய், குறைந்தபட்சம் கூரை வீடாக இருந்தால் 30 பைசா, அதிகபட்சமாக 1 ரூபாய் என்று வரி நிர்ணயம் இருக்கிறது. ஆனால் மாநகராட்சியில் குறைந்தபட்சம் 5 ரூபாய் 80 காசு, அதிகபட்சம் 10 ரூபாய் 80 காசு என்று வரி விகிதம் இருக்கிறது. இந்த வரி விதிப்பு மட்டுமல்ல, இன்னும் நிறைய வரி விதிப்புகள் இருக்கிறது. இந்த பட்டியலை உங்களிடத்தில் நாங்கள் கொடுக்கிறோம். இந்த வரி விதிப்புகளை எல்லாம் அந்த ஏழை எளிய மக்களால் தாங்க முடியாது. அதனால் எந்த ஊராட்சியையும் மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது. ஏற்கனவே கரூர் மாநகராட்சி மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் இருக்கிறது. சம்பளம் போடுவதற்கு பணம் இல்லாத சூழ்நிலையில் கூட இருக்கிறது என்று அரசு அதிகாரிகளும் மாமன்ற உறுப்பினர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் இந்த கிராம பஞ்சாயத்துகளை அதோடு இணைத்தால் அதனுடைய வளர்ச்சி பணிகளும் பாதிக்கப்பட்டுவிடும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இப்பொழுது மாநகராட்சியில் 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் குடிநீர் வருகிறது. குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, மாநகர கூட்டத்திலேயே எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்று மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களே சொல்லுகிறார். அந்த அளவிற்காக இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகம் இருக்கிறது. அதனால் கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைப்பதற்கு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக ஆட்சேபனையை தெரிவிக்கிறது. இதனால் அது மட்டுமல்ல, வணிக கட்டிடங்களுக்கு நகராட்சியில் ஊராட்சியில் 48 பைசா குறைந்த அளவு, அதிகபட்சமாக 1 ரூபாய் 96 பைசா. ஆனால் மாநகராட்சியில் குறைந்தபட்சம் 19 ரூபாய் 72 பைசா ஒரு சதுர அடிக்கு, அதிகபட்சம் 32 ரூபாய் 64 பைசா. இந்த வரி விகிதங்களால் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவார்கள். எனவே இந்த மாநகராட்சியோடு ஆண்டாங்கோயில் கீழ்பாகம் ஊராட்சியையும் ஏமூர் ஊராட்சியையும் இணைக்கின்ற முடிவை இந்த விடியா திமுக அரசு கைவிட வேண்டும். அதேபோல அரவக்குறிச்சி பேரூராட்சியோடு அருகாமையில் இருக்கக்கூடிய வேலம்பாடி ஊராட்சி பூராமே கிராம பகுதி தான், எந்த தொழிற்சாலைகளும் கிடையாது. அதை அந்த பேரூராட்சியோடு இணைத்திருக்கிறார். வேலம்பாடி ஊராட்சியை அரவக்குறிச்சி பேரூராட்சியோடு இணைத்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கிறோம். அதேபோல் பள்ளப்பட்டி நகராட்சியோடு பள்ளப்பட்டி பேரூராட்சியாக இருந்து இப்பொழுதுதான் நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளப்பட்டி நகராட்சியோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய லிங்கமநாயக்கம்பட்டி ஊராட்சி என்பது தலைவர்கள் இருக்கிறார்கள். மிகச்சிறிய ஊராட்சி, வெறும் கிராமப்புற காடுகள் தான் இருக்கிறது. அந்த ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கிறார்கள். இது எந்த விதமான அந்த தகுதி அடிப்படையில் என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே கரூர் மாவட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டும் மாநகராட்சியோடு நகராட்சியோடு பேரூராட்சியோடு இணைக்கக்கூடிய இந்த விடிய அரசினுடைய முடிவை கைவிட வேண்டும். இந்த அரசாணையை திரும்பப் பெற வேண்டும். மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய 100 நாள் வேலை திட்டம் போன்ற ஏழை எளிய மக்களுக்கான வீடு கட்டுகின்ற திட்டம் போன்ற திட்டங்களெல்லாம் மக்களுக்கு கிடைக்காமல் போகும். வரி விகிதங்கள், தொழில் வரி, வீட்டு வரி, தொழில் வரி, குப்பை வரி, வணிக கட்டணங்களுக்கான வரி, பாதாள சாக்கடை வரி, காலிமனை வரி என்று எண்ணற்ற வரிகளை மாநகராட்சியில் விதிக்கிறார்கள். இப்பொழுதே இந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நகராட்சி மாநகராட்சி பகுதிகளிலே 100 முதல் 150% வரி உயர்வு இருக்கிறது. அதையே நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்று இருக்கிறது. அதோடு சேர்த்து இந்த கிராம பகுதிகளையும் இணைப்பதற்கு நாங்கள் அந்த இணைக்கின்ற முடிவை கடுமையாக வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே கோட்டையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்த அரசாணையை திரும்ப பெற்று மீண்டும் கிராம ஊராட்சிகளாகவே விளங்க வேண்டும், இருக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சார்பாக இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் இன்று மனுநீதி நாள் முகாமில் கோரிக்கையாக கொடுத்திருக்கிறோம். அரசும் ஆட்சேபனை இருந்தால் 6 வாரங்களுக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நாங்கள் பெயர், தகப்பனார் பெயர் அல்லது கணவர் பெயர், செல் நம்பர், கையெழுத்து வாங்கிய எங்களுடைய கோரிக்கை மனுவை நாளை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் மாவட்ட அரசு செயலாளரிடத்திலும் வழங்க இருக்கின்றோம். எனவே இந்த ஊராட்சியினுடைய முடிவை அரசு கைவிட வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் அம்மாவுடைய அரசு 2026 அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அமையும். அப்பொழுது மீண்டும் இந்த ஊராட்சிகள் எல்லாம் கிராம ஊராட்சிகளாகவே கொண்டு வரப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம். படிப்படியாக இதற்கு உண்டான நடவடிக்கைகளை எங்களுடைய இயக்கம் தொடர்ந்து பொதுமக்கள் ஆதரவோடு மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.